Hi friends, welcome back to Devi Tailoring. இன்றைக்கி என்ன பார்க்க போகிறோன்னா ஒரு லைனிங் blouse தான் பார்க்க போகிறோம். இன்றைக்கி வந்து நம்ம வந்து ஒரு பஃப் ஸ்லீவ் வந்து கட் பண்ண போகிறோம். ஃபஸ்ட்டு வந்து அளவு ப்ளவுஸை வந்து நீட்டாக எடுத்து விட்டுக்கோங்க. கரெக்டாக அந்த கார்னர் கழுத்து சைடு வந்து கொஞ்சம் கேப் வரணும். கீழே 1 இன்ச்சுக்கு கேப் வர மாதிரி எடுத்துக்கோங்க. அப்போ தான் நம்ம கழுத்துக்கு வந்து நேராக கழுத்து வந்து நேராக உட்காரும். இப்போ எல்லா பாயிண்ட்டுக்கும் எப்படி இருக்கோ அப்படி மார்க் பண்ணிங்க. ஷோல்டரில் வந்து உள்ள தள்ளி தையலுக்கு சேர்த்து மார்க் பண்ணிக்கோங்க. இப்போ நம்ம மார்க் பண்ணியாச்சு எல்லா பக்கமும். இப்போ எல்லாத்துக்கும் ஒரு லைன் போட்டு ஜாயின் பண்ணிக்கலாம். மேலே வந்து ஷோல்டர் ஜாயின் பண்ணுறதுக்கு ஒரு 1/2 இன்ச்சு மார்க் பண்ணிக்கோங்க. இப்போ கழுத்தை நம்ம ஜாயின் பண்ணிக்கலாம். இப்போ எல்லா பக்கமும் ஜாயின் பண்ணியாச்சு. நம்ம எக்ஸ்ட்ரா தையலுக்கு எவ்வளோ வேணுமோ அவ்வளோ விட்டுக்கலாம். 1.5 இன்ச்சு இல்லைன்னா 2 இன்ச்சு அந்த மாதிரி விட்டுக்கலாம். இப்போ வந்து ஆம்கோல் வந்து நான் ஃப்ரெஞ்ச் கர்வ் வச்சு லைன் போட்டுக்கிறேன். இப்போ நம்ம அப்படியே ஃப்ரீ ஹேண்டாக கூட மார்க் பண்ணிக்கலாம். நான் வந்து ஃப்ரெஞ்ச் கர்வ் யூஸ் பண்ணி ஆம்கோல் ரவுண்ட் மார்க் பண்ணிக்கிறேன். அதே மாதிரி நெக்குக்கும் ஒரு வளைவு போட்டுக்கிறேன். இப்போ இதை கட் பண்ணி எடுத்துக்கலாம். புதுசாக தைக்கிறவங்களுக்கு கூட அளவு blouse வச்சு ஸ்டிச் பண்ணிங்கன்னா நீங்கள் சீக்கிரம் ஒரு blouse 2 ப்ளவுஸ்லேயே நீங்களே தைக்க ஆரம்பிச்சிடலாம். ஒரு தடவைக்கு 2 டைம் பார்த்தீங்கன்னா போதும், நீங்களும் ஒரு blouse தைச்சி முடிச்சிடலாம். blouse தைக்கிறது ரொம்ப கஷ்டம்லாம் கிடையாதுங்க, ரொம்பவுமே ஈஸி தான். ஃபஸ்ட் டைம் தைக்கிறனால உங்களுக்கு கஷ்டமாக தெரியும். இப்போ நம்ம தையல் போட வேண்டிய இடத்துக்குலாம் நம்ம வந்து அர்க்காத் பண்ணி எடுத்துக்கலாம். இப்போ பேக் வெட்டியாச்சு. அடுத்தது வந்து ஸ்லீவு. எப்பயுமே பேக் பீஸ் வெட்டின பிறகு ஸ்லீவு தான் எடுக்கணும். இப்போ வந்து ரெண்டாக மடிச்சு போட்டுக்கோங்க. மடிச்சுட்டு கீழே ஒரு லைன் போட்டுக்கோங்க அடித்து திருப்புறதுக்காக. ஸ்லீவ் வந்து லென்த்தாக கேட்டிருக்காங்க, இதில் வந்து கம்மியாக தான் இருக்குது. நான் ஒரு 9.5 இன்ச்சு காட்டு வச்சுக்கிறேன். லாங் ஸ்லீவு, அதில் வந்து பஃப் கேட்டிருக்காங்க. மொத்தம் 9 இன்ச்சு, மேலே ஒரு 1/2 இன்ச்சு தையலுக்கு சேர்த்து நான் மார்க் பண்ணிக்கிறேன்.
கீழே வந்து ஆம்கோல் ரவுண்டு எப்படி மார்க் பண்ணுறதுன்னு பார்த்துக்கோங்க. ஒரு 3 இன்ச்சுக்கு அகலம் மார்க் பண்ணிக்கோங்க. அதுலேருந்து 7 இன்ச்சு 7 இன்ச்சு மார்க் பண்ணிவிட்டு அதுலேருந்து வளைவு போட்டுக்கோங்க. நம்மளுக்கு சைடு தையலுக்கு பத்தாதனால நான் வந்து ஒன் சைடு மட்டும் ஜாயின் போட்டுக்கிற மாதிரி நான் பீஸை வந்து நகர்த்தி போட்டுக்கிறேன். இது கரெக்டாக 7 இன்ச்சு வர மாதிரி வச்சுக்கோங்க. ஃபஸ்ட்டு கரெக்டாக 1.5 இன்ச் அல்லது 2 இன்ச்சு மேலே அளவெடுத்து அப்படியே ஒரு வளைவு போட்டுக்கோங்க. இப்போ கீழேயும் வந்து ஒரு மார்க் பண்ணிக்கோங்க. எவ்வளோ இருக்கோ அதை சரியான அளவு மார்க் பண்ணிக்கோங்க. நான் இப்போ வந்து இப்போவே சைஸ் பண்ணல, ஏன்னா ஜாயின் பண்ணி அடிக்கிறனால நான் அப்படியே கட் பண்ணி எடுத்துக்கிறேன். blouse ஜாயின் பண்ணிட்டு எக்ஸஸாக இருக்கிறத நான் லாஸ்ட்டாக கட் பண்ணிக்கிறேன். இப்போ எல்லா இடத்துக்கும் கட் பண்ணியாச்சு. அடுத்து வந்து ஃப்ரண்ட் பீஸ் கட் பண்ண போகிறோம். இது வந்து கிராஸ் cutting தான், அதனால் வந்து நான் பீஸ் கிராஸாக போட்டுக்கிறேன். பேக் சைடு என்ன அளவு மார்க் பண்ணமோ அதை அப்படியே மார்க் பண்ணிக்கலாம். கீழே முன் உயரம் மட்டும்தான் நம்மளுக்கு மாறும். அதே மாதிரி கழுத்துக்கு கைக்கு மார்க் பண்ணிக்கிறேன். நீங்கள் மார்க் பண்ணும்போது பீஸ் நகராமல் பார்த்துக்கோங்க. சைடில் வந்து ஒரு 1/2 இன்ச் எக்ஸ்ட்ரா விட்டுக்கிறேன். ஏன்னா டாட் பிடிக்கிறோம்ல, ஷோல்ட்ரு ஆம்கோல் பகுதிகிட்ட வந்து நம்ம ஒரு டாட் பிடிப்போம், அதில் 1/2 இன்ச் உள்ளே போயிடும். அதனால் ஒரு 1/2 இன்ச் நம்ம எக்ஸ்ட்ரா விடுறோம். இப்போ ஆப்போசிட் வந்து எவ்வளோ இருக்குன்னு பார்த்து, கழுத்து எவ்வளோ இருக்குன்னு பார்த்துக்கலாம். தையலுக்கு அரைஞ்சு விட்டுட்டு அப்படியே வளைவாக கொண்டு வந்து பாருங்கள். ஒரு அரை இன்ச்சு மேலே தள்ளி மார்க் பண்ணிக்கோங்க தையலுக்கு சேர்த்தி. இப்போ இதில் ஒரு ரவுண்ட் பண்ணி எடுத்துக்கலாம். அடுத்து வந்து ஃப்ரண்ட் முன் உயரம். முன் உயரம் எப்படி எடுக்கணும்னா மேலே ஷோல்ட்ரு பகுதி இருக்கு இல்லைங்களா, அதை வந்து ரெண்டாக மடிச்சுக்கோங்க. மடிச்சுட்டு இந்த சென்டர் டாட்டோட மேலே சென்டர் டாட்டை வந்து நல்லா பிடிச்சிக்கோங்க. இழுக்கவும் வேண்டாம், லைட்டாக பிடிச்சிக்கோங்க. வச்சுட்டு அப்படியே திருப்பி கீழே அளவி கீழே எவ்வளோ இருக்கும் ஒரு 1/2 இன்ச்சு சேர்த்தி மார்க் பண்ணிக்கோங்க தையலுக்கு சேர்த்தி. இதில் நம்ம வேறு எதுவும் பண்ண தேவையில்ல. ஆம்கோல் கிட்ட மட்டும் நம்ம வந்து ஒரு வளைவு போடணும். அப்புறம் ஃப்ரண்ட் வந்து கொஞ்சம் ரெண்டு பக்கமும் 2 இன்ச்சு மேலே மார்க் பண்ணிவிட்டு சென்டர் வந்து நான் 4 இன்ச்சு கனெக்ட் பண்ணுறேன். நான் அதிகமாக எல்லா ப்ளவுஸுக்கும் 4 இன்ச்சு தான் வைப்பேன். மேலே 2 இன்ச்சு வச்சுட்டு அதுலேருந்து 4 இன்ச்சு தான் வைப்பேன். கரெக்டாக தான் இருக்கும் ப்ளவுஸ்க்கு. டாட் பிடிக்க வந்து 1 இன்ச்சு விடுற உள்ள ஆம்கோல் சைடு வந்து ரஃப்பாக லைட்டாக உள்ளே குடஞ்சி வெட்டிக்கிறேன். ஃப்ரண்ட் நெக் அப்படியே வளைஞ்சிக்கலாம். நீங்கள் ஃப்ரெஞ்ச் கர்வ் போட்டு கூட வெட்டிக்கலாம். இப்போ இதை கட் பண்ணி எடுத்துக்கலாம்.
blouse கட் பண்ணும்போது நீங்கள் பட்டிக்கு உள்ளே வைக்கிற துணிக்கு எல்லாமே கட் பண்ணி எடுத்துக்கோங்க. அப்போ தான் நீங்கள் வந்து ஒரு மணி நேரத்தில் ஒரு blouse தைச்சிடணும்னு நினச்சிங்கன்னா அதுக்கு வேண்டியதெல்லாம் உங்கள்கிட்ட இருந்தால் தாண்டா அந்த டைமுக்குள்ளே உங்களால் தைக்க முடியும். அதனால் நீங்கள் வெட்டும்போது அதுக்கு தேவையான எல்லாத்தையும் எடுத்துக்கோங்க. கழுத்து அகலமாக இருக்கிறனால நான் வந்து கொக்கி சைடு வந்து கொஞ்சமாக கட் பண்ணிக்கிறேன். இப்படி கட் பண்ணுறதுனால உங்களுக்கு கழுத்து லூஸ் வராது. இப்போ கொக்கி பீஸ் we பீஸ்க்கு இந்த பிட் எடுத்துக்கிறேன். பட்டிக்கு 2 பீஸ் எடுத்துக்கிறதுல இப்போ நம்ம ஸ்லீவுக்கு ஜாயின் கொடுக்கணும் இல்லையா, 2 சைடு மட்டும் கொடுக்கணும், 4 பக்கம் கொடுக்க தேவையில்ல. நம்ம உள்ளே தள்ளி தானே மார்க் பண்ணோம், கட் பண்ணி எடுத்துருக்குறோம். அதனால் 2 பிட்டு மட்டும் நான் அந்த ஸ்லீவுக்கு ஏற்ற மாதிரி எடுத்துக்கிறேன். இப்போ அடுத்து பார்த்திங்கன்னா இதுதான் நான் கட் பண்ண போகிற blouse, ஸ்டிச் பண்ண போகிற ப்ளவுஸோட சேரீ. இதுலேருந்து நம்ம blouse கட் பண்ணி எடுத்துக்கலாம். blouse கட் பண்ணும்போது பார்த்து கட் பண்ணுங்கள். முந்தைய ப்ளவுஸும் ஒரே கலரில் இருக்கிற சாரீக்கெல்லாம் கொஞ்சம் கவனமாகவே வெட்டுங்க. இது ப்ளைன் blouse தான், லைட்டாக புட்டா டிசைன் மட்டும் கொடுத்துருக்குறாங்க. இந்த மாதிரி சாரீக்கு உங்களால் வந்து லைட்டாக கட் பண்ணி கிழிக்க முடியாது. கிழிச்சோம்னா அந்த இடத்துல எல்லாம் துணி நகர்ந்துடும். அதனால் அந்த மடிப்பு இருக்கிற பக்கமே நீங்கள் நேராக தான் இருக்கும். அதனால் நீங்கள் அந்த மடிப்பு சைடே கட் பண்ணிட்டு வந்துடுங்க. சிந்தட்டிக் சாரீ மாதிரி கிழிக்க வேண்டாம். அது உங்களுக்கு ஒரு இன்ச்சு காட்டம் உங்களுக்கு துணி நகுந்த மாதிரி ஆயிரும், சுருண்டுரும். பாருங்கள் பார்ட்ரு எப்படி கொடுத்துருக்காங்க பாருங்கள். பார்ட்ரு வந்து நான் தனியாக கட் பண்ணிக்கிறேன். கட் பண்ணிவிட்டு அட்டாச் பண்ணிக்கிறேன். பார்டரும் சரியாக இல்லை, நம்ம இதே தான் வச்சாகணும் அட்ஜஸ்ட் பண்ணி.
பிசரெல்லாம் கட் பண்ணிவிட்டு நான் பார்டர் மட்டும் தனியாக எடுத்துக்கிறேன். இப்போ வந்து பேக் பீஸ் கட் பண்ண போகிறோம். ஃபஸ்ட்டு வந்து பேக் பீஸ் எடுத்து கட் பண்ணிக்கலாம். அதுக்கு முன்னாடி நம்ம ஸ்லீவ் கட் பண்ணி எடுத்துக்கலாம் ரெண்டு சைடும். ஏன்னா நம்ம இது வந்து பப் ஸ்லீவ் கட் பண்ண போகிறோம். நம்மளுக்கு ஸ்லீவில் ஜாயின் பண்ண முடியாதுல்ல, அதனால் நம்ம ஃபஸ்ட்டு ஸ்லீவில் வந்து கட் பண்ணிக்கலாம். ஸ்ட்ரெயிட்டாக ஒரு லைன் போட்டு சேஃப் கொடுக்காம அப்படியே நான் கிராஸாக கட் பண்ணிக்கிறேன். அதே மாதிரி அந்த சைடு இருக்கிற பக்கமும் மார்க் பண்ணிக்கிறேன். எதனாலன்னா அந்த கரைப்பகுதி வரனால ஆப்போசிட் சைடு நான் இன்னொரு ஸ்லீவ் எடுத்துக்கிறேன். இப்போ அடுத்து ஸ்லீவ் வெட்டியாச்சு. அடுத்து வந்து பேக்கும் ஃப்ரண்ட்டும் மட்டும்தான் வெட்டணும். இப்போ நம்ம பேக் சைடு எவ்வளோ கட் பண்ணியிருக்கோமோ அதுலேருந்து ஒரு கொஞ்சம் மட்டும் எக்ஸ்ட்ரா இருந்தால் போதும். சரியான அளவு கட் பண்ணிட வேண்டாம், கொஞ்சம் எக்ஸஸாக விட்டு கட் பண்ணுங்கள். அப்போ தான் நம்ம தைக்கையில் எதாவது மிஸ்டேக் பண்ணாலும் நம்ம அந்த துணி இருக்கிறனால நம்ம அட்ஜஸ்ட் பண்ண முடியும். இப்போ இதை வந்து ரஃபாக கட் பண்ணி எடுத்துக்கலாம். இப்போ அடுத்து வந்து நம்ம பேக் கட் பண்ணியாச்சு. அடுத்து நம்ம ஃப்ரண்ட் கட் பண்ண போகிறோம். ஃப்ரண்ட் எடுத்து போட்டுக்கலாம். இப்படி கட் பண்ணும்போது ரெண்டு சைடு பீஸ் வந்து நம்மளுக்கு கரெக்டாக இருக்கான்னு செக் பண்ணிவிட்டு கட் பண்ணுங்கள். கீழே கிராஸ் பத்தலைன்னா கூட நம்ம கீழே ஜாயின் பண்ணிக்கலாம். ஆனால் மேலே ஷோல்டர்லேயே பத்தலைன்னா ஜாயின் போட்டால் ரொம்ப அசிங்கமாக இருக்கும். அதனால் கட் பண்ணியாச்சு. blouse இல் முக்கியமானது என்னென்னா cutting தான். cutting கரெக்டாக கட் பண்ணிட்டீங்கன்னா உங்களுக்கு ஸ்டிச்சிங் கரெக்டாக கண்டிப்பாக கரெக்டாக தான் வரும்.
இப்போ ஃப்ரண்ட்டு பேக்கு ரெண்டுமே கட் பண்ணியாச்சு. அடுத்து வந்து நம்ம பட்டிக்கு தான் கட் பண்ண போகிறோம். பட்டிக்கு வந்து 10 இன்ச்சு வர மாதிரி ரஃப்பாக எடுத்துக்கோங்க. நான் பட்டி எப்பயுமே ஸ்டிச் பண்ணிட்டு தான் நான் சைஸ் பண்ணுவேன். அதுதான் எனக்கு அதுதான் ஈஸி கூட. நம்ம இப்போயே மார்க் பண்ணி கட் பண்ணி வச்சிட்டோம்னா நம்மளுக்கு ஸ்டிச் பண்ணையில் கொஞ்சம் ஏற இறக்கம் வரும், ஏற்ற இறக்கமாக இருக்கும். அப்போ வந்து நம்ம வந்து அட்ஜஸ்ட் பண்ணுறதுக்கு டைமும் ஆகும். இப்போ நம்ம பட்டி எது கொடுக்குறோன்னா கீழே இங்கே பத்தாமல் இருக்கிற கேப்புக்கு கொடுக்கறதுக்கு தான் அந்த பட்டி. அதனால் நம்ம எவ்வளோ இருக்குன்னு பார்த்துட்டு அதுக்கப்புறம் கட் பண்ணிக்கலாம். இப்போ பட்டி கட் பண்ணியாச்சு. பீஸ் ஒன்று முன்னாடியே கட் பண்ணி வச்சிட்டேன். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். புதுசாக தைக்கிறவங்களுக்கு இந்த வீடியோ ரொம்பவுமே யூஸ்ஃபுல்லாக இருக்கும். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், thank you. இப்போ நம்ம இந்த பிட்டை வந்து அப்படியே ப்ளவுஸில் சுற்றி அலங்காமல் எடுத்து வைக்க போகிறோம்.